தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை SIVASHAKTHI ஜோதிடர். நகத்தை ஒருத்தர் கடிச்சிட்டு இருப்பா அப்படிங்க பார்த்துட்டு இருப்பீங்க. கடிச்சு கடிச்சு தூ தூன்னு துப்புவாங்க, வீடு பூரா துப்பி வைப்பாங்க. பொதுவாக நகம் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே உக்காந்து நகத்தை வெட்டக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்து நகத்தை வெட்டினீங்கன்னா தரித்திரத்துக்கு கொடுக்கும். ஏன்னா தவறி ஏதாவது ஒரு நகம் எங்கேயாவது நம்ம வெட்டும் போது எகிரி விழுந்ததுன்னா அது யாராவது காலில் படும்போது என்னென்னா தரித்திர நிலைகளுக்கு கொடுக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து உட்காந்து நகத்தை வெட்டி போடணுங்க. நல்லா சேர்த்தி அதை வந்து ஒன்று விடாமல் எடுக்கணுங்க. ஏற்றி அப்பயே எடுத்துகிட்டு போய் டிச்சில் போட்டுடணுங்க. போட்டுட்டு இந்த வீட்டில் வந்து நகம் வெட்டுறது அவங்க எப்போ வெட்டக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த கிழமையில வெட்டக்கூடாதுங்க. பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நகம் வெட்டுதல் கூடாதுங்க. அவங்க பிறந்த கிழமையில வெட்டக்கூடாதுங்க. இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா தரித்திரங்கள் கொடுக்கும். அதே மாதிரி போகிறதுக்கு நம்ம நகத்தை கடிச்சு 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 துப்புவாங்க. ஸோ இவங்களுடைய வா அந்த தூ தூணு துப்பும் போது என்னென்னா அந்த லட்சுமி அவங்கள விட்டு வெளியேற நிலைகள் கொடுக்குங்க. அப்புறம் எந்த காசுமே அவங்ககிட்ட சம்பாதிப்பாங்க, எந்த காசுமே அவங்களுக்கு நிற்காதுங்க. அப்போ அங்கே பிரச்சனைகள் தான் கொடுக்குமோ ஒழிய ஒரு நிம்மதி தோன்ற நிலைகளும் கொடுக்காதுங்க. அதனால் அந்த நகத்தை கடிக்கிறதுங்க. அப்புறம் நகை கெட்ட நேரங்களா அப்புறம் சாயந்தரம் விளக்கு வச்ச அப்புறம் நகம் வெட்டுறது அந்த மாதிரி காரியங்கள் பண்ணக்கூடாதுங்க. அது ஒரு அமங்கல் நிலைகளை ஏற்படுத்தி போடுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.